ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சொல்லுங்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கருப்பு சட்டைக்காரன் அவன் பேசுறது எப்படிங்க இருக்கும்? கருப்பா தான் இருக்கும். இப்ப கூட அவருக்கு அறிவு வர வைக்கணுங்கிறது தான் எங்களோட எண்ணம், வேற ஒன்றும் இல்லை. அவருக்கும் அறிவு வரணும். ஏன்னா முதல்ல அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, பேராசிரியர் அப்படிங்கிற அவர்கிட்ட இருக்கிற அந்த பட்டத்தை புடுங்கணும். ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். பேராசிரியர் அப்படின்னா என்ன தகுதி? அந்த ஆள்கிட்ட என்ன தகுதி இருக்குது? அட நீ பேராசிரியர் இல்லை, இனிமே தான் அவன் படிக்கவே ஆரம்பிக்கணும் இல்லையா? நமது திமுக அரசு vallalar இருநூறு அப்படிங்கிற விழா எடுக்குது. அதில் அவர் முதல்ல தெரிவிச்சது, நமது முதலமைச்சர் தெரிவிச்சது, திமுக மாடல் அரசு ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல அப்படின்னு தெரிவிச்சார். இவங்க என்ன பண்ணாங்க, திமுக அரசு மொத்தமா ஆன்மீகத்துக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையிலே ஒருவரை பேச அழைத்து பேச வைத்திருக்கின்றார்கள். நாங்கெல்லாம் சிவனேன்னு இருக்கிறவங்க, சன்மார்க்க சங்கத்தவர்கள். எங்களையே இப்படி ஒரு மேடை போட்டு பேச வச்சிட்டீங்களே, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? நாங்கெல்லாம் ஆனா பேசாம அப்படியே அமைதியா இருப்போம்னு நினைச்சிட்டீங்களா? இல்ல, அந்த நினைப்பை மாற்றிக்கொள்ளுங்கள். வள்ளற் பெருமானை அவதூறாக பேசினால் என்ன நடக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இது முடிவல்ல, தொடக்கம். இதை நினைவு கொள்ளுங்கள், இது தொடக்கம். இந்த நாடு மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு நாடுகள் கொதித்து எழும். இது உலக போராட்டமாக மாறும். தமிழக அரசே, அந்த அரசுவை மன்னிப்பு கேட்கவை, அந்த அரசுவை மன்னிப்பு கேட்கவை. இது உன்னுடைய நெஞ்சிலேயே வேலை பாய்ச்சுகின்றது, இதை தெரிந்து கொள். தமிழக அரசாங்கமே, இப்பொழுதே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இப்படிப்பட்டவர்கள் பேசுகின்ற பேச்சு உங்கள் அரசாங்கத்திற்கு எதிராக அமையும் என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த அரசு என்னத்தை நீ படித்து விட்டாய்? அருட்பாவில் எதை படித்திருக்கின்றாய்? வள்ளற் பெருமானை பேசுவதற்கு, வள்ளற் பெருமானை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருந்திருக்கிறது? ஏதாவது ஒரு தகுதி இருந்திருக்கிறதா? கட்டமும் கழன்றேன், கவலை வீட்டழன்றேன், கலக்கமும் தீர்த்தன, பிறவி சட்டத்தை துறந்தேன் என்று பாடிய வள்ளற் பெருமான், பிறவி சட்டத்தை கிழித்தெறிந்தவர் வள்ளற் பெருமான். அவரை பார்த்தா மனம் மனம் மனநலம் குன்றியவர் என்று சொல்லுகின்றாய். உன்னை என்ன செய்தால் தகும்? என்ன செய்தாலும் தகும் என்பதுதான் இங்கே விழா.
என்ன பேசுகின்றோம்? குடித்தவன் கூட குடித்து விட்டுதான் உளறுவான். குடிக்காமலே உளர்கின்ற நீ ஒரு பேராசிரியரா? முதலில் உன் கருப்பு சட்டையை கழற்று, வெள்ளை சட்டையை அணிந்து கொள், அப்பொழுதுதான் நீ திருந்துவாய். கருப்பு சட்டைக்காரர்களே, உங்கள் கருப்பு சட்டையை கழற்றி விடுங்கள். அதை அணிகின்ற வரையில் நீங்கள் கருப்பாக அறியாமையிலே தான் இருப்பீர்கள். வள்ளற் பெருமான் மரணத்தை வென்றவர். வள்ளற் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை அனைவராலும் அடைய முடியும் என்று சொன்ன வள்ளற் பெருமான் அவரை பார்த்து மரணமடைந்து விட்டார், தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லுகின்றாயே, என்ன நினைத்து நீ இப்படி பேசி இருக்கின்றாய்? பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்ந்தே இறைவனனை உற்றே கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தேன் என்று இறைவனோடு இரண்டர கலந்த வள்ளற் பெருமானை பார்த்து மரணமடைந்து விட்டார் என்று சொல்லுகின்றாயே, உன் நாக்கை அறுத்தால் என்ன? நாத்திகம் பேசுகின்றவர்தம் நாக்கு முடை நாக்கு, அது உனக்கு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? என்ன பேசுகின்றோம் என்று தெரியாமல் உளறி கொட்டி இருக்கின்றாயே. நோவாது நோன்பனை போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாவாவரம் எனை போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என்போல் பெற்றவரும் யாருளர் நீ சற்றே அறை என்று சொன்ன வள்ளற் பெருமானை பார்த்து மனநலம் குன்றியவர் என்றா சொல்லுகின்றாய்? நீயும் நல்லா இருக்க வேண்டும் என்பதுதான் ஐயா அந்த வள்ளற் பெருமானின் எண்ணம். கடவுள் இல்லை என்று சொல்பவனும் நன்றாக வாழ வேண்டும் என்பதுதான் ஐயா சன்மார்க்க கொள்கை. இப்பொழுது கூட நீ திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. இது ஒரு தொடக்கம் மட்டும்தான் நண்பர்களே. வள்ளற் பெருமானை பற்றி பேசும் பொழுது அருட்பாவை முழுவதுமாக தெரிந்து கொண்டு பேசுங்கள். கண்டதை படித்துவிட்டு கண்டதை கேட்டுவிட்டு உளறிக்கொண்டு இருக்காதீர்கள் என்பதை சொல்லி, இது அற்புதமான ஒரு தொடக்கம். இங்கே ஒரு மூன்று நாட்கள் முன்பு கூட நடைமுறை சன்மார்க்கம் என்கின்ற என்னுடைய அந்த இணையதளத்திலே இதற்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அன்பர்கள் நிறைய அன்பர் அருளாளர்கள் அதிலே குரல் கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்களிலே முதலில் முன்னால் வந்து நிற்பதற்கு அடியேன் தயார். எங்கு வேண்டுமானால் நடத்துங்கள். வள்ளற் பெருமானை பற்றி குறை கூறுபவர்களை கண்டிக்க அனைத்து சன்மார்க்கிகளும் முன்வர வேண்டும். இது வள்ளற் பெருமானை பார்த்து கொள்வார் என்றால் எப்படி பார்த்து கொள்வார்? நம் மூலமாகத்தான் பார்த்து கொள்வார். நாம் எல்லோரும் யார்? வள்ளற் பெருமானின் பிள்ளைகள். தந்தையை பற்றி தவறாக சொன்னால் சும்மா இருப்பவன் பிள்ளையா? சொல்லுங்கள். அதனால் தமிழக அரசாங்கமே உடனடியாக இதற்கு காலதாமதம் செய்யக்கூடாது. இது ஆறாவது கூட்டம் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை சேலத்திலே நடக்க இருக்கின்றது. அடுத்த கூட்டத்திற்குள் இந்த அரசை மன்னிப்பு கேட்க சொல். இல்லாவிட்டால் சன்மார்க்கிகள் சாது மிரண்டால் காது கொள்ளாது என்பதற்காக சன்மார்க்கிகள் அதை நிகழ்த்தி காட்டுவார்கள் என்று உங்களுக்கும் தெளிவு பெற எடுத்து சொல்லி, இந்த கூட்டம் இறுதி கூட்டம் அல்ல. அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், மனம் திருந்த வேண்டும். அப்பொழுதுதான் இன்னொருவருக்கு இதை மாதிரி பேசுவதற்கு தைரியம் வராது. அதனால் சன்மார்க்க அன்பர்கள் சாதுவாக இருப்பார்கள், சாதுவாகவே இருப்பார்கள் என்று நினைக்க வேண்டாம் என்று கூறி, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் அரசு போன்ற அனைத்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.